இன்னைக்கு காலையிலேருந்து சோஷியல் மீடியா நியூஸ் அப்படின்னு எல்லா பக்கமுமே பார்த்தீங்கன்னா குவைத்தை பற்றி தான் நியூஸாக இருந்திருக்கும். நீங்கள் பார்க்குற அந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது பேர் வந்து ஒரே கம்பெனியை சேர்ந்தவங்க வந்து தங்கிட்டு இருந்திருக்கிறாங்க, குவைத்தில் வேலை பார்க்குறவங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு பேர் வந்து நேற்று நைட்டே இறந்து போயிட்டாங்க. மிட் நைட்டில் வந்து யாரோ வந்து பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்காக வந்து அடுப்பு வந்து பற்ற வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து மிஸ்ஃபயர் ஆகி வந்து இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக ஃபயர் ஆகி எல்லாம் எரிஞ்சு போயிருக்கு. மிட் நைட் அப்படின்றதுனால எல்லாருமே தூங்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இதில் உடல் கருகி இறந்துட்டாங்க அப்படின்றத விட அந்த நெருப்புனால் வந்து அந்த கரும்புகையினால் நிறைய பேர் வந்து மூச்சு திணறி போய் இறந்து போயிருக்காங்க. இதில் கேரளாவை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா பத்தொம்பது பேர், அப்புறம் தமிழர்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆல்மோஸ்ட் இருபது பேர் அப்படின்ற மாதிரி வந்து நியூஸ்லலாம் சொல்கிறாங்க. ஒரு வீட்டில் பத்தின நெருப்பு எப்படி டோட்டல் பில்டிங்க்கு வந்துட்டு ஃபயர் ஆச்சு, ஸ்ப்ரெட் ஆச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி வந்து இண்டிவிஜுவல் கேஸ் கனெக்ஷன் மாதிரி அங்கெல்லாம் கிடையாது. ஸோ வந்து கீழே கொண்டு வந்து வச்சுட்டாங்க அப்படின்னா அங்கேருந்தே தான் வந்து எல்லா வீட்டுக்கும் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு இந்த கேஸ் கனெக்ஷன் வந்துட்டு போகும். ஸோ அதில் ஏற்பட்ட லீக்கேஜில் பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் வந்துட்டு ஒவ்வொரு வீட்டுக்காக வந்துட்டு அது ஏதோ சம் லீக்கேஜ் ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கு. ஸோ அது காரணம் வந்து இந்த நியூஸில் சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த மாதிரி அந்த பில்டிங் வந்து ஓட கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சரியில்லை, ஆர் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு அவங்க வந்து ப்ராப்பராக கான்சன்ட்ரேட் பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து நியூஸில் சொல்கிறாங்க. இப்போ அந்த பில்டிங் ஓனர், செக்யூரிட்டி கார்ட்ஸ்ன்ற மாதிரி எல்லாரையுமே வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரணை நடத்தணும் அப்படின்ட்டு வந்துட்டு அந்த குவைத் இளவரசர் சொல்லியிருக்காரு. எது எப்படியோ நாற்பத்தி ஒரு உயிர்கள் போனது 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 தாங்க, ஒன்றும் பண்ண முடியாது.